Welcome to Makkal Junction YouTube channel.
வணக்கங்கண்ணா.
நீங்கள் உங்களுடைய காங்கேயம் இன மயிலக்காளை வந்து இனச்சேர்க்கை வந்து ஃப்ரீயாக இலவசமாக பண்ணுறதா சொல்லியிருக்கீங்களே, அது எப்படிங்க உங்களால் அது சாத்தியப்படுது?
ஆமாங்க,
மற்றவங்கெல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க, என்ன காரணத்தினால நீங்கள் இலவசமாக பண்ணுறீங்க?
என் பேர் அஜய் கோவிந்தசாமி, Palladam Thiruppur உங்க.
சரிங்க.
இது நம்ம காளைங்க, மயிலக்காளைங்க.
சரிங்க.
என்னை பற்றி பெரிய அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேனுங்க.
சரிங்க.
காளைகளை வந்து இலவசமாக இன சேர்க்கை பண்ணுறேன்னு சொல்லிக்கிறேனுங்க. இன்றைக்கி பண்ணலிங்க, 5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க.
ஓ சரிங்க சரிங்க.
இது காங்கை மாடு வளர்த்துறவங்க கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி தானுங்க.
சரிங்க.
மாட்டினம் வந்து காங்கை மாட்டினம் வந்து அழிவின் விளிம்பில் தான் இருக்குதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு இன்னும் கம்மியாகிக்கிட்டு தான் இருக்குது நாளடைவில்.
சரிங்க.
விவசாயிகள் அதை இப்போ இதை பின்தொடர்ந்து இதை வேணும், காங்கை மாடு வேணும்னு வளர்த்துறவங்களுக்கு வந்து சிரமப்படுத்தக்கூடாது. ஆட்டோ வாடகை இங்கே வரையில் 500 மினிமம் 500 1000 ஆகி போயிருதுங்க.
சரிங்க.
பெரிய தூரமாக இருந்து வரவங்களுக்கு 2000 ஆகி போயிருதுங்க.
சரிங்க.
இங்கே வந்து நான் 1000 கூடு 2000 கூடுன்னு இது பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு பார்த்து போட்டு அதை தவிர்க்கலாம்.
சரிங்க. சரிங்க.
அதை தவிர்த்து ஒரு 1000 ரூபா வாடகைக்காரர் இங்கே கொண்டு வந்து காலசேத்திரம் கொண்டு வருவாங்க இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிறவியா.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஊசி போடுறதுக்கு பதிலாக காலை சேர்த்துனா நல்லதுன்னு அப்படி ஒரு காளையின் மேல் கொண்ட ஒரு ஆர்வம், ஒரு பிரியத்தினாலைங்க, காங்கையினை வளரணும் அப்படிங்கிற ஒரு பிரியத்தினால இதை இலவசமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன்.
சரிங்க. எண்ணத்தில் பண்ணுறீங்க. சரி. சரிங்க சரிங்க. சரிங்க. இது தவிர்த்து வேறு ஏதாவது காளைகள் வச்சுருக்கீங்களா? இப்போ இருக்கிற மயிலை காளை தானுங்களா?
இல்லைங்க, 3 காலை வச்சுருந்தேனுங்க. மயிலக்காலை தான் வச்சுருப்பேனுங்க எப்போவுமே.
சரிங்க.
முக்கியமாக காங்கேய இனத்துக்கு பேர் போனது காளைகள் வந்து காங்கேய இன காளைகளில் மயிலக்காளை தான் ரொம்ப முக்கியமாக தேவையான காளைன்னு நான் கருதுறேனுங்க.
சிறப்புங்க. சரி சரிங்க.
வேறு நேர காளைகள் பெருசாக எப்பவும் வச்சிருக்க மாட்டேனுங்க விருப்பமாக.
என்ன காரணம்ங்க?
அது எப்போவுமே காரி செவலை காராம்பசு எல்லாம் வந்துங்க ரொம்ப சொற்பமாக ஒரு 100க்கு ஒரு 10% 15% தான் காங்கேய இனத்தினுடையது.
சரிங்க.
இதுதான் வந்து காங்கேய இன காளைன்னு கவர்மெண்ட்டால் அப்ரூவல் பண்ணப்பட்டது.
சரிங்க.
மயில நிற காளை மட்டும்தானுங்க.
ஓ சரி சரிங்க.
ஆமாங்க, அது நிறைய பேர்ல தெரியல. செவலை மாடு வச்சிருக்கோன்னு பிரியப்படுறவிய பால் டார்க்காக இருக்கும்பாங்க, காராம்பசு கோயிலுக்கு கொடுக்குறவி வச்சுருப்பாங்க.
சரிங்க.
நமக்கு
பார்த்து பார்த்து. ஆ.
இந்த காளை இருந்துட்டால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்னு வைங்களேன்.
ஓ சரி சரிங்க.
மயிலக்காலை தான் அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்தினால் அப்ரூவல் பண்ணப்பட்டது.
பெஸ்ட்டு.
ஸோ மயிலக்காலை தான் எனக்கும் விருப்பமுங்க.
சரி சரிங்க. இப்போ
இதனுடைய தோற்றம், இதனுடைய கம்பீரம், இதனுடைய நிறம் செவலகாரியில் காராம்பஸில் இருக்காதுன்னு வைங்களேன்.
சரிங்க. அதாங்க. இப்போ உங்கள்கிட்ட இங்கே வர்றவங்க வந்து காரியோ காராங்காலையோ மற்ற செவலையோ இந்த காளை வந்து இனச்சேர்க்கை பண்ணணும்னு கேட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
எனக்கு செவலக்காலை நான் வாங்கினது ஒரு பக்கம் கொடுத்துருக்குறேனுங்க. நம்ம அண்ணார் ஒருத்தர் விருப்பப்பட்டு அந்த குணமாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டாருங்க செவலக்காளையை.
சரிங்க.
அது பொள்ளாச்சியில் இருக்குதுங்க, நம்ம அண்ணார்கிட்ட இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
அங்கே செவலக்காலை வேணும்னா எங்கிட்ட இருக்குதுங்க, அங்கே கொண்டு போய் இது மட்டும் சொல்லுவணுங்க.
சரிங்க. சரிங்க.
அது சார்ஜ் பண்ண மாட்டாருங்க அவர் பெருசாக.
ஓஹோ! சரி, சரிங்க.
அங்கே கொண்டு போய் சேர்த்திக்கலாம். செவலக்காலை வேணுங்கிறவையும் அங்கே கொண்டு போய் சேர்த்திக்கலாம். ஆனால் வந்து அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட டைம் நம்மளதாட்டவே எல்லா நேரமும் கொண்டு வாங்கன்னு சொல்ல மாட்டார்.
சரி, சரிங்க.
அவங்க வந்து பண்ணையாட்கள் இருக்கிற நேரம் கொண்டு வந்துட்டு அவர் சௌரியம் நினைப்பாருன்னு வைங்களேன்.
புரியுது, புரியுதுங்க.
செவலக்காலை மட்டும் நம்மகிட்ட இருக்குதுங்க இப்போதைக்கு. அது பொள்ளாச்சி போகணுங்க.
ஆ.
ஆனால் இங்கே பல்லடத்தில் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் இல்லைங்க அது.
அது அது இலவசமா தான் பண்றதுங்களா?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க, இல்லைங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்கிறதுனாலைங்களா? இல்ல
அது அந்த காளை எங்கிட்ட இருந்ததுங்க.
ஆ சரிங்க.
அது வந்து நல்ல குணத்தில் இருக்குது, இவன் நாட்டு நல்ல குணமாக இருக்குதுன்னு சொல்லி போட்டுங்க.
சரிங்க.
அதை நம்ம கொண்டு போய் அவர் வேணும்னு அவருக்கு அந்த குணமாக இருக்கிற காலை தான் வேணும்னு சொல்லி போட்டு அவர் கொண்டு போயிருக்காருங்க.
அந்த காளை உங்களுடைய காளைங்களா?
இல்லை இல்லைங்க, அதை நான் கொடுத்துட்டுங்க அந்த அண்ணனுக்கு. நான் வாங்கியிருந்தேன், இங்கே தான் இருந்ததுங்க. ஒரு மாதம் இருந்ததுங்க. அதையும் இலவசமாக தான் செவலக்காலை சேர்த்துனுங்க.
சரிங்க. சரி, சரிங்க.
அப்புறம் கொண்டு போய் வீட்டுக்கு இப்போ கொடுத்துட்டுன்னு வைங்களேன்.
அவங்களும் இலவசமா தான் பண்றாங்களா?
அவங்க சொல்ல நான் சொன்னோம்னா செவலக்காலை வேணும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் கொண்டு போய் சொல்லணுங்க. விருப்பப்பட்டு கேட்குறவங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுப்பணுங்க.
அவங்க அவங்க
வேறு நேரம் காளைகள் எங்கிட்ட எதுவும் இல்லைங்க இப்போதைக்கு.
ஓ! ஒரே காளை மட்டும் தாங்க.
ஆமாங்க, மயிலக்காளை ஒன்று தான் இருக்குதுங்க நம்மகிட்ட.
சரி.
3 காளை வச்சுருந்தானுங்க மயிலக்காளை.
இந்த காளை சரிங்க.
2 ஆள் பற்றாக்குறை எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்கிறக்கோசரம் இந்த ஒரு காளை வச்சுட்டோம்னு வைங்களேன்.
சரி, சரிங்க. இந்த காளை பயங்கர ஜெகஜாண்டிக்கா இருக்குதுங்க. இது எவ்வளோ காலமா இந்த காளைய வச்சிருக்கீங்க?
இது நான் ஒரு 2 வருஷமாக வச்சுருக்கேனுங்க. இது 2 பல் காளையாக இருக்கும் பொழுது நம்ம நண்பர்
பார்த்து, பார்த்து, பார்த்துங்க. ஆ. 2 பல் காளையா இருக்கும்போதுங்க?
2 பல் காளையாக இருக்கும்போது நம்ம நண்பருக்கு வாங்கி கொடுத்தனுங்க.
இதுங்களா?
ஆமாங்க, அப்போவே கண்ணு பல்லு போடாததுக்கு முன்னாடிங்க.
ஆ சரிங்க. சரி, சரிங்க.
இது கொஞ்சம்
அப்பவே உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கு இந்த காளைய.
ஆமாங்க, அவர் வந்து அவருக்கு நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தனுங்க.
ஓ! சரி, சரிங்க.
அப்போ வாங்கி கொடுத்துருந்தனுங்க. அவர் கொஞ்சம் வச்சிருக்க முடியல. இதே மாதிரி பாய்ச்சல் ரகலை இது ஓவருங்க.
இதுங்க?
இது யாருனாலையும் வச்சுக்க முடியல. இது ஓப்பனாக சொல்ல போனால் யாருனாலையும் வச்சுக்க முடியல.
<laughs>
எந்த கடுத்தா இருக்காருமே ஒரு வாரத்துக்கு மேலே வச்சுக்க முடியலன்னு வைங்களேன்.
அது அதாங்க, அது அதாங்க.
இதுவும் போய் எல்லாம் வெட்டுக்கு ஏறி போய் நின்றுடுதுங்களா. அப்புறம் அதை போய் வாங்கிட்டு வந்தனுங்க.
ஆ, ஆ. இதுங்களா?
ஆமாங்க, இந்த காலை தானுங்க.
என்னத்துக்காக வெட்டுக்கு போகுதுங்க? சுழி சுத்தம் மற்ற எல்லாமே
சுழி அடங்காத மாதிரி அடிமாடா போம்பாங்கல்லங்க நம்ம ஊர் ஆளுகளுக்கு.
அது அதாங்க. ஆ, ஆ, ஆ.
அது மாதிரிங்க. இது கொஞ்சம் ரவுசு ஓவராக இருக்குன்னு வைங்களேன், பாய்ச்சல் கீச்சல் எல்லாம்.
சரி. அது அதாங்க, அது அதாங்க.
இதே பாருங்க, நல்ல குணமாக தான் இருந்தது.
சரிங்க.
இப்போ ஏன்னா திடீர்னு நடக்க பண்ணுது.
அது அதாங்க, அது அதாங்க.
அதை மாதிரி தான் இது எந்த சூழ்நிலை எப்போ என்ன வேண்டும்னு சொல்ல முடியாதுங்க இந்த காளையை.
சரி, சரிங்க.
இப்போ பாருங்க குணமாயிக்குச்சு பாருங்க.
ஆ, ஆ, ஆ.
நீங்கள் வரும்போது வெறும் கவரு கிவரு எதுவும் இல்லை, முகரையோட மூக்கணத்தோடு நின்றுருக்கும் பாருங்களேன்.
போன ஆமா, ஆமாங்க.
அப்போல்லாம் எந்த இடக்கு பண்ணாதுங்க.
சரி, சரிங்க.
இது எப்போ என்ன பண்ணும்னு விஸ்குன்னு சொல்ல முடியாதுன்னு வைங்களேன்.
அது அதாங்க, அது அதாங்க. இப்ப இந்த காளைக்காகவே ஒரு ஷெட்டு போட்டு வச்சிருக்கீங்க. இது என்ன, இது எப்படி ஒரு காளை வளர்த்துறதுக்கு இவ்வளோ பெரிய ஷெட்டு போடணுங்களா?
ஆமாங்க, அது அப்புறம் அந்த குணப்படுத்துறது எப்படி என்ன பண்ணுறதுங்க?
அதில அதில வந்து நீங்க கயிறையும் அவுத்து விட்டுறீங்க. அது பாட்டுக்கு அதில நடந்துட்டுருக்கு.
ஆமாங்க, 2 கவத்தையுமே தும்ப தட்டி விட்டுருவோங்க.
ஆ.
மூக்கிறதா ரிலாக்ஸாக படுக்கணும்னு நினைக்கையில் படுக்குமுங்க, நடக்கணும்னு. எனக்கு பெரிய பூமி போக்குவரத்துலாம் கிடையாதுங்க.
சரி, சரிங்க.
நான் குறு விவசாயி தானுங்க. அதனால என்னால் இதுதான் வச்சிருக்க முடியுங்கதா.
<chuckles>
இடப்பற்றாக்குறையும் ஒரு பெரிய பிரச்சனைன்னு வைங்களேன். 3 காலை வச்சுட்டு அதனால தான் கொடுத்துட்டுனுங்க.
அது அதாங்க.
இவனை மட்டும் வச்சிருக்கிறேனுங்க.
3 காளையில 2 காளை குடுத்தாச்சுங்க.
2 காலை கொடுத்துட்டுனுங்க. எல்லாம் பல்லு சேர்ந்ததுங்க.
சரி, சரிங்க.
இவனுக்கு மீறின வயசானதுகளெல்லாம் கொடுத்துட்டுனுங்க.
சரி, சரிங்க.
இவன் அதை விட கொஞ்சம் இளம்பா இருந்தானுங்க. அதனால இவனை வச்சிருக்கிறேன்னு வைங்களேன்.
இது எவ்வளவு பல்லு சேர்ந்துருக்குங்க?
இது இப்போ கடப்பல்லாகி ஒரு வருஷம் ஆச்சுங்க.
இதுக்கு வயசு என்ன இருக்குங்க?
வயசு 6 வயசு ஆச்சுங்க.
6 வயசு ஆயிடுச்சுங்க.
6 வயசு ஆகிடுதுங்க.
ஓ, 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 ஓ. இப்ப இது வந்து உங்களுக்கு வந்து இனச்சேர்க்கை பண்ண வர்றவங்க கிட்ட 2 நாட்டுக்கோழி முட்டை வந்து மாட்டுக்கு, பசு மாட்டுக்கு கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னீங்க. அது காரணம் என்னங்க?
அவர் நேமத்துலேருந்து வந்தாருங்க.
சரிங்க.
நம்ம இந்த விருப்பப்பட்டு இந்த காளைக்கே சேர்த்தோன்னு, இந்த விருப்பப்பட்டு இந்த காளைக்கே சேர்த்தோன்னே கொண்டு வந்தாருங்க.
ஆ. சரி, சரிங்க.
அப்புறம் போன நேரம் சேர்த்திட்டு போனாருங்க. அது 2 மாடு கொண்டு வந்தார். ஒரு மாடு சேனை பிடிச்சிக்கிச்சு, சத்தத்தை காணோம்னாருங்க. இப்போ தான் நசியத்தில் இருக்குது, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் கூப்பிட்டாரு.
சரிங்க, சரிங்க.
நான் அதனால தான் 2 முட்டை போட்டுக்கிட்டு அந்த கருப்பையானது அந்த ஹீட்டில் இருக்கக்கூடியது அந்த மொட்டிலிட்டி நல்லா டெவலப் பண்ணி கொடுக்குமுங்க.
உயிர்த்தன்மை அதிகமாக இருக்குங்க இனச்சேர்க்கை பண்ணும்போது.
உயிர்த்த ஆமாங்க ஆமாங்க.
ம், ம்.
அதனுடைய இது இருக்கிறங்காட்டி வச்சிருந்தோம்னு வைங்களேன்.
சரிங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ. ஸோ அதனால் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கீங்க அந்த மாதிரி நாட்டுக்கோழி முட்டை அப்படியே
அதனால 2 முட்டை போட்டு கொண்டு வாங்க. ஆமாங்க. கவரிங்க்கு முன்னாடியும் போடலாமுங்க, கவர் பண்ணதுக்கப்புறம் போடலாம். மாடு சேர்த்தாத இனவருது சேர்த்துனதுக்கப்புறம்
அதான் இனச்சேர்க்கை பண்ணுறதுக்கு முன்னாடியும் 2 நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட சொல்கிறீங்க.
போட்டுடலாமுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டுடலாமுங்க.
சரிங்க,
இன சேர்க்கை முடிஞ்சு விட்டும் போடலாமுங்க.
சரிங்க.
நான் டைம் இருக்கிறங்காட்டி போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டுன்னு வைங்களேன்.
ஓ சரி, சரிங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் வந்து இப்போ எல்லாருமே வந்து குளிர் நேரத்தில், அதாவது காலை 7-8 மணிக்கு முன்னாடியும் சாயந்தரம் 5 மணி 4 மணிக்கு பிறகும் தான் நீங்கள் வந்து இனச்சேர்க்கை பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் மத்தியானத்திலேயே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, எப்படி?
இல்லைங்க, டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது வெயில் அது அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை ப்ரீடிங்க்குன்னு டாக்டர்ஸோட இது சொல்கிறாங்க.
சரிங்க. அதாவது தட்பவெப்ப சூழ்நிலைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
இல்லைங்க, பொதுவாக வந்து ரொம்ப குளிர்ச்சியான நேரத்தில் வந்து நல்லா டக்குன்னு இனச்சேர்க்கை பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
இல்லைங்க, மாடு நசியத்துலேருந்தாலே பிடிச்சிக்குமுங்க. அதே போது நசியும் பார்த்து சேர்த்துங்க.
நசீத்துல இருந்து. அதாங்க. சரிங்க. நசீம்பாத் சேர்த்துறீங்க. ஆனால் நசீம்பாத் சேர்த்தும் போது வெயிலில் சேர்த்துனா,
எனக்கு நசியும் பார்த்து எத்தனை பேர் சேர்த்துறாங்க? நசியும் பார்த்தெல்லாம் ஒருத்தர் கொண்டு வர்றது இல்லைங்க.
அப்போ நசீம்பாத் சேர்த்துலேன்னா பிடிக்கிறது குறைவா?
மாடு நேற்று கத்துச்சுங்க, இன்னைக்கு காலையில் கொண்டு வர்றாங்க, இன்னைக்கு பொழுதோடு கொண்டு வர்றாங்க.
சரிங்க. மாட்டுக்கு ஒரு நாள் தானுங்களா?
மாட்டுக்கு மேக்சிமம் ஒரு 1.5 நாள் அந்த கணக்கு தான் இருக்குமுங்க. கவனிக்கிறது இல்லைங்க யாருமே. அதை சேர்த்தி போட்டு இந்த கிளைமேட்டை சொல்கிறதுங்க, காலை சேர்த்தி போட்டு மூக்கணத்தை மாட்டை தூக்கி மேலே தூக்கி கட்டுன்னு சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணவே வேண்டியது இல்லைங்க.
சரி, சரிங்க. சரிங்க. சரி, சரிங்க. அதாங்க, அதாங்க.
அங்கே வந்து செமன் வந்து காலை முதிக்கும் போது ஒரு சொட்டு தேவைங்க.
சரிங்க.
இங்கே 2 நடை விடுறது, 3 நடை சேர்த்துறது, மாட்டை கொண்டு போய் மேலே தூக்கி கட்டுறது, இந்த குரலி வித்தையெல்லாம் வேண்டியது இல்லைங்க.
ஆ ஆ ஆ. சரி, சரிங்க.
நல்லபடியாக மாட்டை பராமரித்து நல்ல நசியத்தை பார்த்து கொண்டு வந்தால் ஒரே முதி போதும்.
சரிங்க.
நல்ல மாட்டுக்கு ஒரு முதி போதுமுங்க, அதே போதும்.
சரி, சரிங்க.
அதை கொஞ்சம் கவனமாக வந்து கருத்தில் கொண்டு கவனமாக அதை பார்க்கணுமுங்க.
இல்லைங்க, முதிக்கிறது ஓகேங்க. பட் வெயிலில் முதிக்கிறது
இல்லை வெயிலில் சேர்த்துனாலும் பிடிச்சிக்குமுங்க. நான் நம்ம மாட்டெல்லாம் அப்போ குழாவி அடித்தா அப்போவே சேர்த்து போடுவணுங்க. வெயில்னு பார்க்க மாட்டேன், எதுன்னு பார்க்க மாட்டேங்க. பாருங்க, பின்னாடி நிற்கிற மாடு கண்டிப்பாக நின்னுக்குங்க.
இனச்சேர்க்கையில் நின்றுக்குதுங்களா?
மாறுங்க, இளங்கண்ணோடு இருக்குதுங்க மாடு.
சரிங்க,
மதியம் 1 மணிக்கு குழாவி அடிச்சுங்க, 1:30 2 மணிக்கு சேர்த்திட்டுனுங்க.
சரிங்க.
இது 3 மாதம் மாடு செனைங்க.
இப்போ எது, இப்போ இதுங்களா?
இந்த இதானுங்க, இந்த கொம்பு உயரமாக அசை போட்டு நிற்கிற மாடுங்க.
சரி, சரிங்க.
அது 3 மாதம் செனைங்க மாடு.
இனச்சேர்க்கை உறுதி பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க, வெய்ய நேரத்தில் தான் பண்ணணுங்க. நான் என்ற மாட்டையே வெய்ய நேரத்தில் தான் பண்ணுறேனுங்க.
சரி, சரிங்க. ஆ, ஆ, ஆ. வித்தியாசமாக இருக்குது.
டாக்டர் சொன்ன கருத்து வந்து வெய்ய நேரத்துக்கு பிடிச்சிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாருங்க. அதை நான் முயற்சி பண்ணி பார்த்தனுங்க. நான் 2-3 மாட்டுக்கு நம்ம மாட்டுகளுக்கு சேர்த்துனுங்க.
சரிங்க.
பெரிய தவறு எதுவும் இல்லைங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாங்க, சத்தியமங்கலம், பவானி.
அதுக்கு டைம் பார்க்க முடியாதுங்க.
இல்லைங்க. ஆமாங்க, அவி கொண்டு வர்றதுமே காலையில் 8 மணிக்கு கிளம்புனா அப்படி இப்படி லேட் ஆகி கடுத்தரையில் பாலை கறந்து எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தையில்
ஆ. சரிங்க.
லேட்டாகி போயிடுதுங்க.
சரி, சரி, சரிங்க.
12 1 மணிக்கு தான் வர்றாங்கன்னு வைங்களேன். ஆனாலும் அப்புறம் நம்ம நீங்கள் நிறுத்தி சேர்த்திட்டு போங்கன்னு சொல்ல முடியாது.
சரி, சரிங்க.
வெய்ய நேரம் சேர்த்தி விட்டதெல்லாம் ஊறப்பட்ட சேனா பிடிச்சிருக்குதுங்க.
ஓ! வெயில் நேரத்தில சரிங்க.
அதெல்லாம் பிடிச்சிக்குமுங்க. மாடு நசியமான்னு கவனமாக பாருங்க.
நான் இதுவரைக்கும் வந்து நசியம் பார்க்குறது ஓகேங்க.
நான் டாக்டர் சொன்னாங்க, நான் என்னுடைய மாட்டுகளை போட்டு பார்த்தனுங்க, அது நல்லபடியாக ரிசல்ட் இருந்ததுங்க.
சரிங்க. சரிங்க. ரிசல்ட்டு வந்திருக்குங்க. சரி, சரிங்க.
இது என்னுடைய கருத்து தான். டாக்டர் உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்களை எல்லாம் கேட்டுக்குங்க.
சரி, சரிங்க. ஆ, ஆ, ஆ. சரி, சரிங்க.
கேட்டு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா மாட்டு வச்சிருக்கிறவங்களுடைய விருப்பத்தை பொறுத்துன்னு வைங்களேன். அதுவுமே
சரி, சரிங்க. ஆ, ஆ. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் இங்கே பல்லடமுங்க, அம்மாவாளையமுங்க.
Palladam அம்மாபாளையத்தில் இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே. இப்போ உங்கள்கிட்ட வந்து இனச்சேர்க்கை பண்ண வரணும்னா இப்போ உங்களை தொடர்பு கொண்டுட்டு முதலே சொல்லிடுவானுங்களா எப்படிங்க?
எனக்கு முன்னாடியே தகவல் சொல்லிவிட்டா நல்லா இருக்கும். நீங்கள் லேட் டைம் ஆகுது, அதாவது ஒரு நாள் முன்னாடி இல்லைங்க, ஒரு நாளுக்கு முன்னாடி தான் மாடு நசீத்துக்கு வருமுங்க.
முன்னாடினா ஒரு நாள் முன்னாடிங்களா? ஆ.
அப்புறம் எப்படிங்க ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்கிறது?
ஆ.
மாடு நசீத்துக்கு வந்துடுது உங்களுக்கு பார்த்தா மாடு நசீத்துல இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் கிளம்புற நேரத்துக்கு எனக்கு இந்த நேரம் வரும்னு சொல்லிடுங்க.
சரிங்க.
காலையில் 6 மணிலேருந்து பொழுதோட ஒரு 6 மணி வரைக்கும் ஆளுங்க இருப்பாங்க. அவங்க எனக்கு கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. நீங்கள் கூப்பிடாமே வந்துடலாமுங்க, நீ கேட்க வேண்டாம்.
சரி, சரிங்க. ஓ!
இங்கே எங்கே வரோன்னு ஏது வரோன்னு எதுவும் கேட்காதீங்க.
இப்போ
நீங்கள் 6 மணிலேருந்து பொழுதோட 6 மணிக்குள்ளே வந்துருங்க.
சரிங்க.
அது கொஞ்சம் லேட் ஆகும்னா எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடுங்க. இந்நேரம் ஆகுது, இந்த மணிக்கு கிளம்புறோம், ஒரு 6 மணிக்கு கிளம்புறோம், ஒரு 8-9 மணிக்கு வந்துரும்னா 8-9 மணிக்கு வந்துருமுன்னு சொல்லுங்க.
சரிங்க.
நான் வெயிட் பண்ணி நான் இருப்பேன்.
சரிங்க.
இல்லைன்னா மாமா ஒருத்தர் இருப்பாருங்க, அவர் சேர்த்தி விடுவாருங்க.
ஓ! சரி, சரிங்க.
ஆமாங்க.
சேத்துறதுக்கான இடம் வந்து தனியாக அங்கே.
அங்கே தனியாக கிட்டி ஓட்டு ப்ராப்பராக வச்சுருக்கிறோமுங்க. வந்தோடனே மாட்டை குளிக்க வச்சுங்க.
சரி, சரிங்க. சரிங்க.
மாடு வந்தோடனே குளிக்க வச்சு ஒரு 1/4 மணி நேரம் நிறுத்திடுவனுங்க.
பசுமாட்டை
பசு மாட்டை வந்தோடனே மாட்டை குளிக்க வச்சிருவனுங்க.
என்ன காரணம்ங்க?
அது ட்ராவலிங்கில் வருமுங்க.
குளிர்ச்சிக்கு. ஓ! ஓ! சூடு
கொஞ்சம் உஷ்ணம் அந்த மாதிரி சூடு அது இது வெயில் அது இதுங்கிறாங்க பாருங்க. ட்ராவலிங்கில் வர அது கொஞ்சம் அன்ஈஸியாக ஒரு அன்கம்ஃபர்டபுளாக வருமுங்க.
ஃபீல் பண்ணக்கூடாது. ஆ, ஆ, ஆ.
பின்னாடி சாணி ஈனி எல்லாம் அடித்து வாழ்க்கையிலெல்லாம் சுத்தமாக வருமுங்க.
ஓ! சுத்தத்துக்காகவும் குளிர்ச்சிக்காகவும்.
ஆமாங்க.
ஓகே.
மாட்டை சுத்தப்படுத்தி தண்ணி வடிஞ்சு விட்டு அப்புறம் தான் ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு தான் சேர்த்து விடுங்க.
ம். சரிங்க.
நீங்கள் வந்து நிறுத்தினோடனே எனக்கு தகவல் வரக்கு முன்னாடி ஆளுங்க மாட்டை பிடிச்சி நீட்டாக குளிக்க வச்சுன்னு கட்டுத்தாரி ஆளுங்க நீட்டாக எல்லாம் பண்ணிடுவாங்க.
சரி, சரி. சரிங்க. சரி, சரிங்க. அப்போ
காலை சேர்த்துன்னு விட்டு மறுபடியும் காலையும் குளிக்க வச்சு மாட்டையும் குளிக்க வச்சு தான் தாட்டுவணுங்க.
சரி, சரிங்க. சரி, சரிங்க.
அது எல்லாத்துக்கும் தெரியும், கொண்டு வந்த வீலுக்கெல்லாம் தெரியுங்க. புதுசாக வர்ற வீலுக்கு இதுதான் இதுன்னு வைங்களேன்.
சரிங்க. இப்போ நெகமத்திலிருந்து வர்றதா சொல்லியிருக்கீங்கல்ல, அவங்க இப்போ எவ்வளோ நேரத்தில் வருவாங்கங்க?
ஆமாங்க. அவர் வந்துடுவாருங்க. இது என்னங்க நேரத்துலேயே ஒரு 2-3 மணிக்குள்ளே வரோம்னாருங்க. 3 லேட் ஆகி போச்சு, எங்கேயும் ஆட்டோ வெளியில் போயிடுச்சு வரோம்னாருங்க.
மதியம் 3 மணிக்குள்ளேங்க.
ஆமாங்க, 3:30 4 மணிக்குள்ளே வந்துடுவாருங்க வைங்களேன்.
சரி, சரிங்க. இப்போ வந்தாங்கன்னா அவங்களும் பார்த்து எப்படி இனச்சேர்க்கை பண்ணுறதுன்னு பார்த்து எடுத்துக்கலாங்க.
பாருங்க, எப்பவும் ரொட்டீனாக நடக்கிறது நம்ம கடுத்தறையில் நடக்கிறது நீங்களே பார்த்துருங்க, கண்ணார பார்த்துருங்களேன்.
<laughs> ஒரு நாளைக்கு எவ்வளோ பசுமாடுகள் வருதுங்க இனச்சேர்க்கை?
என்னங்க ஒரே நாள் காலையில் பார்த்தா ஒரு 2-3 வருமுங்க. ஒரு வாரத்துக்கு மாடு வராதுங்க.
இல்லை, இப்போ ஒரே நாளில் 2, 3 இதுக்கு இனச்சேர்க்கை பண்ணலாங்களா?
பண்ணலாமுங்க, அதனால என்னங்க ஒரு மணி நேரம் கேப் கிடச்சிக்குங்க.
சரி, சரிங்க.
எப்படியோ ஒரு ஒரு ஆள் கண்டினியூவாக வந்து லைனில் நிற்க போகிறது இல்லைங்க, மாறி மாறி தானே வர்றாங்கங்க.
சரி, சரிங்க. இப்போ அந்த அளவுக்கு தீனி உணவு வந்து போஷாக்கான உணவாக கொடுத்தா தானேங்க அதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாங்க, பார்த்தீங்களா கடல புண்ணாக்கு குடிச்சதுங்க, தேவர குருணை, தேங்காய் புண்ணாக்குங்க, இதுதான் கொடுப்பணுங்க.
சரி, சரிங்க.
கொஞ்சம் வேலி மசால் கொடுப்போம், மசால் கொடுப்போமுங்க.
சரி, சரிங்க.
ஆரோக்கியமாக தான் இருக்குதுங்க காலை. இப்போ வரைக்கும் எந்த தொந்தரவும் காணுமுங்க.
இல்லை பார்த்தேங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் புஷ்டியாகவும்.
ஆமாங்க, கொஞ்சம் உடம்பு ஏறிடுதுனாங்க, அதனால உடம்பு மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன்னு வைங்களேன்.
சரி, சரிங்க.
இது விடவே கொஞ்சம் கரிமெட்டில் இருந்ததுங்க. வரவியாக எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கறி அளவு பண்ணலாம் அப்படின்னாங்க. உடம்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறது நல்லதுன்னாங்க காளைக்குங்க.
சரி, சரிங்க. நல்லது. ஆ. என்ன காரணங்க அந்த உடம்பு ஏறி அந்த பசு மேலே ஏறும்போது?
ஆமாம், ஏறி முதுக்கியில் மாட்டுக்கு சிரமம், காளைக்கும் சிரமம். தொடர்ந்து 2-3 மாடு வரையில கொஞ்சம் காலை சங்கிக்கும் வைங்களேன்.
ஆ. ஓ! உடம்ப ஆ.
முதிக்கிறதுல சங்காதுங்க, உடம்பு உடல் பாருங்க என்ன ஏற்று இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க?
வாக. <laughs>
அதனால தானுங்க.
அது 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 அதுங்க. சரிங்க. இப்போ என்னென்ன தீவனமெல்லாம் கொடுக்குறீங்க? இப்போ நல்லா போசாக்கா வச்சுக்கிறக்காக.
நல்லா வரத்தட்டு மிஷினில் அரைச்சி கொடுப்போமுங்க, மலம்பில் கொடுக்குறோமுங்க, அதுபோக மசால் கொடுப்போமுங்க.
சரி. சரிங்க. மசாலா.
மசால் கொடுப்போமுங்க.
வேலி மசாலா.
ஆமாங்க, குதிரை இருக்கிறங்காட்டி மசால் வாங்கிட்டு வருவோமுங்க. அதுக்கு 2 கட்டை போட்டுருவோமுங்க.
சரிங்க. சரிங்க.
தெவர குருணை கொடுப்பணுங்க, கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்குங்க.
இதெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க,
ம். இதெல்லாம் வந்து கொடுக்கும்போதே அந்த காளையினுடைய போசாக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.
போதுங்க. அது இயற்கையாகவே அது இருக்கிறது தானுங்க. நம்ம கொடுத்து என்ன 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 போதுங்க.
அது அதுங்க.
இதெல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கிறேனுங்க. இப்போ வரைக்கும் எந்த தொந்தரவும் காணுங்க. ஒரு 10 காலைக்கு பக்கமாக வளர்த்திருப்பனுங்க. இதெல்லாம் தான் கொடுக்குறேன்னு காலை ஆரோக்கியமாக தான் இருக்குதுங்க வைங்களேன்.
நல்லதுங்க, நல்லதுங்க. ஏனுங்க அடிக்கடி புஸ் புஸ்ஸுங்குதுங்க?
இல்லைங்க, இந்த எடப்பாடி பசங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க. அது அடியில் மோக்கணத்தை சுண்டி பழக்கமுங்க.
ஓ ஓ ஓ ஓ.
மோக்கணத்தை சுட்டுனா அது எந்திரிச்சு பழக்கமாகி போச்சுங்க.
அது என்ன எடப்பாடி பசங்கன்னா எருதாட்டத்துக்குங்களா?
எருதாரத்து பசங்க வாங்கிட்டு போனங்காட்டி தான் காலை உயிர் தப்பிச்சதுன்னு வைங்களேன்.
ஓ! அப்படிங்களா?
ஆமாங்க,
ஓ! சரி. அப்படி இல்லாட்டி அவங்க இதுக்கு வெட்டுக்கு போயிருக்குங்களா?
ஆமாங்க, வெட்டுக்கு போக வேண்டியது தானுங்க.
சரி, சரிங்க.
வெட்டுக்கு நின்னது தானுங்க வாங்கணுங்க.
ஓ ஓ. இப்போ சுழியெல்லாம் சுத்தமாக அதெல்லாம்
சுழியெல்லாம் அக்யூரேட்டாக சுத்தமாக இருக்குமுங்க.
அப்புறம் எப்படி வெட்டுக்கு போச்சு அது?
இல்லைங்க, அதான் சொல்கிறேன் பாருங்க, கொஞ்சம் ஆள் பாய்ச்சல் அழுங்கா தூக்கி போட்டுருவான்னு வைங்களேன்.
சரி. சரி, சரி. ஆ ஆ ஆ.
நல்ல உலையை நின்றுப்பா டப்புன்னு தூக்கி போட்டுருவான்னு வைங்களேன்.
சரி, சரிங்க. சரிங்க. இப்போ வந்து நீங்கள் காளை மாடை வந்து காங்கேயம் காளை மாடனுடைய இதை வந்து இலவசமாக இனச்சேர்க்கை பண்ணுறதா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
பட் நீங்கள் வச்சிருக்கிற குதிரைக்கு வந்து சார்ஜ் பண்ணுறீங்க. அதுவும் எவ்வளோ ரொம்ப ஹையாக சார்ஜ் பண்ணுற மாதிரி சொன்னீங்க. அதுக்கு என்ன காரணம்ங்க? அதை பற்றி பார்க்கலாங்க.
என்னங்க, குதிரை மெயின்டெனன்ஸ் வந்து ஆள்காரனுக்கு 15,000 சம்பளம் கொடுக்குறோமுங்க.
சரிங்க.
அது வந்து என்னோட பிரியத்துக்கு வச்சுருக்கிறேங்க. இது வந்து என்னுடைய நம்ம தமிழ்நாட்டினுடைய இனம் நாட்டு மாடு.
சரிங்க. ஆ ஆ ஆ.
அதனால வந்து இதை என்னால் இலவசமாக செய்ய முடியுங்க.
அதாங்க.
அதனால பண்ணிடலாமுங்க. அது மெயின்டைன் ஒரு நாளைக்கு என்ன ஆகி போகிறதுங்க?
இதுக்கு ஒரு நாளைக்கு உண்டாகிற செலவு என்னங்க?
ஒரு
காளைக்கு, உங்களுடைய காங்கேயம் மயிலை காளைக்கு உண்டாகக்கூடிய ஒரு நாள் செலவு என்னங்க?
சரிங்க, தட்டு நம்மளே சோளத்தட்டு போட்டுக்கிறோமுங்க.
சரிங்க.
மசாலு சேம்பிள் இதெல்லாம் நம்ம தோட்டத்துலேயே இருக்குதுங்க.
சரிங்க.
தவிடு குருணை வாங்கி போடுறோமுங்க. அதுக்கு என்ன குடித்தா மீறினா ஒரு 300 ரூபாய்க்கு குடிக்குமுங்க, 200-300 ரூபாய்க்கு குடிக்குமுங்க.
சரி, சரி, சரிங்க. ஆ ஆ.
எனக்கு குருணையை ஒரு 2 கப்பு, கடல புண்ணாக்கு ஒரு 2 பக்கெட் ஊற்றி தண்ணி ஊற்றி எப்படி வைக்கிறது தான் எனக்கு இதில் பெரிய இது செலவு இல்லைங்க.
ம் ம்.
அதனாலையும் ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்குதுன்னு வைங்களேன் எனக்கு.
ஒரு 200 300 ரூபா செலவாகுங்களா ஒரு நாளைக்கு?
அதாங்க ஒரு 300 ரூபா கணக்கு ஆகிருதுங்க.
செலவாயிடும். ஓ!
ஆமாங்க.
சரி, சரிங்க. ஆ ஆ. இப்போ அது இப்போ அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு சொந்தமாக இருக்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு
இல்லை 300 ரூபா என்னால் மெயின்டைன் பண்ண முடியுமுங்க.
ஆ ஆ ஆ.
நம்ம தமிழ்நாட்டினுடைய இனம் காங்கேய இனம் அழியக்கூடாதுன்னு இது பண்ணலாமுங்க.
ம் ம், ம்.
நான் வச்சுருக்கிற குதிரை வந்து மார்வார் குதிரைங்க.
சரிங்க.
அது தேய்க்கணும்.
சரி.
குதிரையினுடைய மெயின்டெனன்ஸ் வந்து இதுலேருந்து 3-4 மடங்கு எச்சாயிருது இல்லைங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
அப்புறம் அதுக்கு தனியாக ஆள் போட்டிருக்கிறோமுங்க, அது பார்க்குறோம், அதுக்கு மெயின்டைன் பண்ணுறோமுங்க.
சரிங்க. சரிங்க.
இப்போ அதுக்குன்னு தான் அப்படி கேட்டாங்கன்னு சொல்லி போட்டு ஒரு குதிரை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேனுங்க.
ஆ.
பாதல் அது வந்து தமிழ்நாடு சாம்பியனுங்க, ஆல் இண்டியா சாம்பியனுங்க. அதுக்கு 36,000 ரூபா சார்ஜ் பண்ணுறோமுங்க அந்த குதிரைக்குங்க.
ஓ! சரி. அந்த அந்த இதில் அந்தியூர் சந்தையில் அந்தியூரில் நிறுத்தி வச்சிருந்த குதிரைங்க.
நீங்கள் அந்தியூருக்கு கொண்டு வந்த குதிரையை. ஆமாங்க, அந்தியூர் நிறுத்தி வச்சிருந்த குதிரைக்குங்க.
சரி, சரிங்க.
இன்னொன்று தோட்டத்தில் இருக்குதுங்க, 64 இன்ச்சு இருக்குது. அதுவும் அதே அளவுக்கு உயர் நீளத்தில் இருக்குதுங்க. அந்த குதிரைக்கு வேணால் கொண்டு வாங்களேன், சேர்த்திக்கலாம்.
ஆ.
நீங்கள் கேட்டது பிரகாரம் கொண்டாங்க, சேர்த்திக்கலாம்.
ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஆ சரி.
டாக்டரை பார்த்து ப்ராப்பராக ஸ்கேன் பார்த்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பார்த்து கொண்டு வாங்க. கவர் வண்டிக்குங்க, எடுத்துகிட்டு போய்க்குங்க.
சரிங்க.
ஆமாங்க, உங்கள்
ஒரு குதிரைக்கு வந்து ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி
ஒரு குதிரைக்கு ஃப்ரீ தானுங்க. இதை இன்னொரு யூட்யூப் சேனல்காரர் கேட்டாருங்க, அதுக்கு தான் பதில் சொன்னேன்.
சரிங்க.
இது இப்போ காலை கேட்டீங்க, நீ அடுத்தது எனக்கு குதிரை கூட மாட்டேங்கிறீங்க. எனக்கு குதிரை கூடுற கொஞ்சம் செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாகுதுங்க.
ஆ, ஆ, ஆ.
சரி, அதுக்கும் பார்த்தா இந்த குதிரையை விடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தானுங்க ஒரு குதிரையை பண்ணலாம்ட்டு இருக்கிறோமுங்க.
சரி, சரிங்க. அப்போ அந்த மாதிரி அந்த பாதல்னு சொல்லக்கூடிய குதிரை மாதிரி இன்னொரு குதிரை இருக்குங்களா?
இன்னொரு கருப்பு குண்டு இருக்குதுங்க நம்மகிட்ட.
சரி, சரிங்க.
அதை வேணால் வந்து சேத்திரவி சேர்த்திட்டு போங்க. அது சுழி சுத்தம் 64 இன்ச்சு இருக்குமுங்க.
சரி, சரிங்க. இல்ல
யாரும் வந்து தமிழ்நாட்டில் வந்து சும்மா சேர்த்துல இல்லை. இப்போ நான் சேர்த்துறேன்னு எடுங்க, அதையும் 64.
இல்ல. சரி.
நம்ம ஆளுன்னு நம்ம நாட்டு குதிரைக்காரர் மாறுவார் வளர்த்துட்டு, நம்ம நாட்டு குதிரைக்காரர் குதிரையை ஓட்டுட்டு மாறுவாருக்கு ரேஸ் நடத்திட்டு மாறுவார் தமிழ்நாட்டுக்குள்ளே டெவலப் ஆகட்டுமுங்க.
சரி, சரிங்க. ஆஹா. சரிங்க. சரி, சரிங்க. ஆ, ஆ. இப்போ அந்த குதிரை ஒரு குதிரைக்கு வந்து இலவசம் சொல்கிறீங்களா? அந்த குதிரை லைனேஜ் டிஃப்ரென்ஸ்னால அதுக்கு வந்து கம்மியாக சொல்கிறீங்களா?
இல்லை, லைனேஜ் டிஃப்ரென்ஸ்னு இல்லைங்க, அது நல்ல லைனேஜ் தானுங்க. அதோட பையன் வடக்கு ஜெயிச்சிட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம்
இந்த குதிரை ஏன் இவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
அதுக்கு அந்த குதிரைக்கு பாதலுக்கு 36,000 ரூபா வாங்குறேனுங்க.
அதுக்கு வந்து தொடர்ந்து வர்றாங்களா பண்ணுறக்கு?
36,000 ரூபா வாங்குறோமுங்க. தொடர்ந்து குதிரையை மாதத்துக்கு ஒரு குதிரை ரெண்டு குதிரை வந்துகிட்டே இருக்குதுங்க.
சரி, சரிங்க.
குதிரைக்காரரு குதிரை தீவன செலவு பார்த்தீங்கன்னா அதிகம் வந்துடுறங்காட்டி அது குதிரை அந்த குதிரை சம்பாரிச்சுக்குமே இந்த குதிரை முடிச்சுட்டு போயிருங்க, அவ்வளோதானுங்க.
சரிங்க.
இலவசமாக சேர்த்திக்கலாமுங்க.
<laughs> அதாங்க, அதாங்க. அதில் சேர்த்துறதுனால அந்த லைனேஜ் வந்துருங்களா? 36,000 சொல்லு.
அதுவும் லைனேஜ் தானுங்க. இப்போ சேத்திரன்னு சொல்கிற குதிரையும் லைனேஜ் தானுங்க.
சரிங்க. ஆ.
அது பிரபலியமானதுங்க. நம்ம காலையில் எப்படி புள்ளிப்பாய் பிரபலியமுங்க, அந்த மாதிரி அந்த குதிரை பிரபலியமுங்க.
சரிங்க.
இது பாருங்க, இந்த காலை இந்த இது எப்படி பிரபலியமோ அதே மாதிரி இந்த குண்டு பிரபலியம் தான் வைங்களேன்.
அந்த பிரபலத்துக்காக சார்ஜ் பண்ணுறீங்க.
அது அதுக்காக பண்ணுறேனுங்க. இது நீங்கள் கேட்டதுக்கோசரம் இன்னொரு யூடியூப்காரரும் கேட்டார், அவர்கிட்டையும் சொன்னேன், உங்ககிட்டையும் சொல்கிறேன்.
சரிங்க. ஆ. சரி, சரிங்க.
குதிரையும் கொண்டு வந்து இலவசமாக சேர்த்தோம்னா சேர்த்திக்குங்க.
சரிங்க.
ஒரு க ஒரு க ஒரு இது என்னென்னா சிரமப்படுத்தாதீங்க.
சரி. சரிங்க.
அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பார்த்துட்டு வந்துடுங்க. குதிரைக்கு அது பார்த்தா சேர்த்துறோமுங்க.
அப்படிங்களா? ஆ.
அதை பார்த்து டாக்டர் ஃபீஸு என்னன்னு பார்த்து டாக்டரை வச்சு ப்ராப்பராக செக் பண்ணி கொண்டு வந்துருங்க.
சரிங்க.
அதை இந்த குதிரை இலவசமாக நான் கவர் பண்ணி கொடுக்குறேனுங்க.
இலவசமாக இனச்சேர்க்கை பண்ணி கொடுக்குறீங்க.
இனச்சேர்க்கை பண்ணி கொடுக்குறேனுங்க.
இப்போ இந்த குதிரை வந்து எங்கே ஜெயிச்சிருக்குங்க? அந்த தமிழ்நாடு ஃபுல்லாக ஏதோ ஒரு சாம்பியன்னு சொன்னீங்க இல்லையா உங்கள் குதிரை பாதல், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க, அது லாஸ்ட் இயர் நடந்த indigenous horse society of Tamil Nadu அந்த இதில் வந்து 2023 சாம்பியன் ரிங் வின்னருங்க.
சரிங்க.
நிறைய சாம்பியன் இருக்குதுங்க தமிழ்நாட்டில்.
சரிங்க.
அந்த சாம்பியன் ஹார்சஸில் எல்லாத்தையும் லைனாக நிறுத்தி அதில் எது best animal, the champion of the show.
ஓ, சாம்பியனுக்கு சாம்பியன்.
ஆமாங்க, அது நம்மளது தான் வைங்களேன்.
ஓ, பயங்கரங்க. ஆ, ஆ. உங்கள் சொல்லுங்கள்.
இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 14 ஷோஸ் எல்லாம் வடக்க வின் பண்ணி இருக்குதுங்க. நான் வாங்கி 2 வருஷம் தான் ஆச்சுங்க.
சரி, சரி. குதிரையோட வயசுங்க?
அவனுக்கு 10 வயசு ஆச்சுங்க.
ஓ, சரி, சரிங்க. ஆ, ஆ.
குதிரையினோட ஆயுள் காலம் 35 வருஷமுங்க.
சரி, சரிங்க.
அதுக்குமே இந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வைங்களேன்.
ஓ, ஓ, ஓ. இப்போ குதிரை எவ்வளோ வயசு வரைக்கும் நீங்கள் வச்சிருக்க போகிறீங்க?
இல்லைங்க, நான் வச்சிருப்பேனுங்க. அது அதனால இருக்கிற வரைக்கும் ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்ததுங்க.
இருக்கிற வரைக்கும்.
பாருங்க, இந்த காளையும் பேர் வாங்கி கொடுத்தது, அதுவும் பேர் வாங்கி கொடுத்ததுங்க.
எவ்வளோ? சரி சரிங்க.
அதனால் அது ஒரு ஓரமாக இருந்துட்டு போச்சாதுன்னு வைங்களேன்.
சரி, என்ன விலைக்கு வாங்குனீங்க?
நான் ஒரு 25 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினேங்க.
25 லட்சங்களா?
ஆமாங்க,
எங்கள் அப்பா குதிரை அந்த அளவுக்கு என்ன இனம்ங்க? மார்வாரிங்களா?
மார்வார் குதிரைங்க.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நம்ம போய் பென்ஸ் கார் வாங்குறோம், BMW car வாங்குறோம்.
சரிங்க. சரிங்க.
ஈரோட்டுக்கு போவோம்னு நினச்சி பென்சில் ஏறினாலும் ஈரோடு தானுங்க போகிறோம்.
ஆமாம் ஆமாங்க.
800 ஏறி வந்தாலும் ஈரோடு தானே போகிறோம். பஸ்ஸில் ஏறினாலும் ஈரோடு தான் போகிறோமுங்க.
சொகுசு இருக்குது இல்லைங்க, மார்மல்லுங்க.
ஆமாங்க, அது அது என்னோட கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாதல்ங்கிற குதிரை வாங்கியிருக்கேனுங்க 25 லட்சம் கொடுத்து.
செமைங்க.
2 லட்சம் ரூபாய்க்கு குதிரை இருக்குன்னு சொல்லலாம்.
சரி சரிங்க.
எனக்கு அது பிடிச்சிருக்குதுங்க.
சரிங்க.
இருக்குல்லையே ஹையர் வேரியண்ட்டுங்க, அந்த கணக்குன்னு வைங்களேன்.
சரிங்க சரிங்க. ஓ ஓ ஓ. எவ்வளோ ஹையஸ்ட் ரேட்லாம் இருக்குங்க குதிரை?
ஆனால் அது மார்வாரை பொறுத்தளவுக்கு 50 லட்சம், 1 கோடி, 7-8 கோடி கேட்டதாக கூட ஒரு குதிரையை இல்லை.
அப்படிலாம் இருக்குங்க. இல்லை <laughs> கேட்டிருக்காங்க.
உண்மையாலுமே இது வந்து வடக்க கேட்டாங்க.
ஆஹா.
அவர் அந்த ப்ரீடர் வந்து என்னையாட்ட ஒரு விருப்பப்பட்டு வச்சிருக்கிறங்காட்டி அதை கொடுக்கலிங்க.
ஓ, உங்ககிட்ட கேட்டாங்க.
அது அதிகாரப்பூர்வமாக தகவலுங்க.
உங்கள் அம்மா.
நம்மளது கேட்கலிங்க. அது நான் அந்த இதுக்கு சொல்ல வடக்கு, அதாவது நான் சொல்கிறது ராஜஸ்தான் அந்த சைடில் வந்துங்க ஒரு சிறந்த இது ஒன்று கேட்டதுக்கு அவர் கொடுக்கலின்னு வைங்களேன்.
சரி சரிங்க. சரி சரிங்க. சரிங்க. இப்போ
நம்ம குதிரை வந்து இல்லை இப்போ வரைக்கும் அம்பானி அதானி ஒருத்தரும் கேட்கல.
அம்பாடியா தானீங்களா?
அப்படித்தான் யாரோ சொல்லிட்டாங்க. 2-3 ஆள் அந்தியூர்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஏனுங்க நம்ம குதிரை கேட்டாங்களான்னு கேட்டுருக்காங்க. நம்ம குதிரை கேட்கலிங்க யாருமே.
சரி சரிங்க.
நம்ம குதிரை வந்து உங்களை மாதிரி நண்பர்கள் தான் வந்து என்ன விலைக்கு வாங்கினீங்கன்னு தான் கேட்டுருக்குறாங்க.
அது அதாங்க.
அவ்வளோதான் வைங்களேன்.
ஆனால் கொடுக்குற மாதிரி இல்லைங்க.
கொடுக்கலிங்க.
நல்லதுங்க நல்லதுங்க. உங்களுடைய காலை இனச்சரிக்கைக்காக தொடர்பு கொள்ளணும்னா உங்களுடைய தொடர்பு எண் சொல்லிடுங்க.
என்னுடைய தொடர்பு எண் வந்துங்க 97 888ங்க
சரிங்க. 97 888 55.
55 064ங்க.
சரிங்க. இப்போ இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம். எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாங்களா?
கான்டாக்ட் பண்ணி எனக்கு தகவலை சொல்லிடுங்க. நீங்கள் காலை கொண்டு வர்ற மாட்டுக்கு சேத்திர கொண்டு வர்றோம்னு சொன்னால் லேட் ஆகும்னா சொல்லிடுங்களேன்.
சரிங்க. சரிங்க.
12 1 மணிக்கெல்லாம் சேர்த்தி இருக்கிறோமுங்க.
சரிங்க. இப்போ தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் வருவாங்க?
எனக்கு மாடு இப்போ பவானி கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க.
இப்போ நீங்கள் இருக்கிற இடம் வந்து பல்லடம் தானுங்க நீங்கள்?
பல்லடம் தானுங்க.
நீங்கள் சுற்றி இருக்கிற வட்டாரமான இடங்கள்லாம் சொல்லுங்கள்.
சத்தியமங்கலம் பவானிங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க.
சரிங்க. சரிங்க.
நம்ம முத்தூர், காங்கேயம், ஈரோடு இது எல்லாமே வர்றாங்கன்னு வைங்களேன்.
சரிங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டங்க.
திருப்பூர் மாவட்டமுங்க.
சரிங்க. இது சுற்றி எங்கே இருந்து வேணாலும் உங்களை இப்போ எட்டிருந்தோம்.
வர கொண்டு வரலாம். சுத்தமான காங்கேய மாட்டை கொண்டாங்க. வேற ஏதாவது மாட்டை கொண்டாந்தீங்கன்னா திருப்பி தட்டிடுவானுங்க.
சரி சரிங்க.
அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல,
இல்லை, அது நீங்கள் ஃபோன் பேசும்போதே கேட்டுடலாம் இல்லைங்க.
கேட்டுடலாமுங்க. இது இந்த வாயில் வழியாகவும் காணொலி வாயில் வழியாகவும் தகவல் சொல்லிடணும் வைங்களேன்.
மறந்துட்டுச்சு. சுத்தமான காங்கேயம் மாடு மட்டும்தான்.
சுத்தமான காங்கேய மாடு மட்டும்தானுங்க.
சரி சரிங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர் தயங்கிட்டே கேட்பாங்க, நெருங்கின சொந்தக்காரரும் கேட்பாங்க.
சரி சரி சரிங்க.
அதுக்கெல்லாம் இங்கே வழி இல்லைங்க, சட்டப்பிரகாரம் அனுமதியும் இல்லைன்னு சொல்லிடணுங்க.
<laughs> சரி சரிங்க. அப்போ வந்து இப்போ 2-3 மாடு கொண்டு வந்தாலும் ஒரு கேப் விட்டு.
கொண்டு வந்து சேர்த்திக்கலாமுங்க. ஒவ்வொரு மணி நேரம் கேப்பில் சேர்த்திட்டு போகலாம். அப்புறம் நீங்கள் 2 மாடு ஒட்டுக்கா கொண்டு வர்றீங்க, ஒரே நாளில் வேலை முடியுதுல்ல. ஒரு அரை மணி நேரம் நிறுத்தி பொறுமையாக போகலாம்.
அது சரிங்க.
நீங்களும் பொறுமையாக வாங்க, நானும் பொறுமையாக இருக்கிறேன்.
அது சரிங்க. அது சரிங்க. அப்போ வந்து மாட்டுக்கு வந்து ஒரு நாள் நசியத்துக்குள்ளே வரணும். குதிரையாக இருந்தால் 1 வீக் இருக்கலாங்களா?
குதிரை வந்துங்க ஒரு 10 நாள் இருக்கலாமுங்க.
நசியம் வந்த பிறகு 10 நாள்.
10 நாள் நசியம் இருக்குமுங்க.
அந்த ப்ராப்பரான டைம் பார்த்து சேர்த்துறதுக்கு தான் டாக்டர்கிட்ட அல்ட்ராசவுண்டு செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுங்க.
குதிரைக்கும் வந்து வெயிலில் சேர்த்தலாங்களா?
சேர்த்துலாமுங்க.
சரி சரிங்க.
குதிரை வெயிலில் சேர்த்தி மதியம் 1:30 மணிக்கு சேர்த்துனுங்க.
சரிங்க. சரிங்க.
சேர்த்தி பாருங்க ஜம்முன்னு குட்டி போட்டு குட்டி உள்ளே இருக்குது.
சரி சரிங்க.
அதனால தான் வந்து சொல்கிறேனுங்க, மாட்டுக்கும் சேர்த்தி பார்த்துட்டேன், குதிரைக்கும் சேர்த்தி பார்த்துட்டேன், எல்லாம் செனை பிடிச்சிடுதுங்க.
சரிங்க. சரிங்க. சரி சரிங்க.
எனக்கு எந்த பிரச்சனையும் தெரிய இல்லை.
சரி சரிங்க. ஆ.
நீங்கள் அப்படித்தான் வந்து குளிர்ந்த நிலைமையில் கொண்டு வர்றோங்கிறவங்க விருப்பப்பட்டு கொண்டு வாங்க.
சரி. மார்னிங்கே கொண்டு வாங்க, ஈவினிங் கொண்டு வாங்க, உங்கள் விருப்பம்.
கொண்டு வர்றவங்க கொண்டு வாங்க, பொழுதோடு கொண்டு வர்றவங்களும் கொண்டு வாங்க. அது உங்களுடைய விருப்பம். காங்கேய மாட்டை மட்டும் கொண்டு வாங்க.
ஆனால் நிச்சயம் காங்கேய மாட்டை மட்டும் கொண்டு வரணும்.
ஆமாங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க. இப்போ உங்களுடைய மயிலை காளை வந்து இலவசமாக கொடுக்குறதா ஃபுல் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க. நம்ம காளை இனச்சேர்க்கைக்கு வந்ததுன்னா அதையும் சேர்ந்து பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க, வணக்கம்.
வணக்கங்க.